நம்முடைய Erithanal வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழர்கள் கலாச்சாரத்தை பொறுத்தவரை சிறிய வயது குழந்தைகளை கடவுளாக பார்க்கின்ற நாடு. இந்த நாட்டில் வட இந்தியாவிலிருந்து பிழைப்பு தேடி வந்த ஒருவரை சிறுவர்கள் போதையில் கொடூரமாக வெட்டி சாய்த்த சம்பவம் திருத்தணியில் நடைபெற்றிருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வியனரசு அவர்கள். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திருத்தணியில் ஒரு சிறியவன், ஒரு சிறுவன், வட இந்தியாவிலிருந்து வந்தவன், எதற்கு வேண்டுமானாலும் வந்திருக்கட்டும், ஒருவேளை அவன் திருடி கூட இருக்கட்டும், வேறு ஏதாவது பிக் பாக்கெட் கூட அடித்திருக்கட்டும், அவனை பல சிறுவர்கள் சேர்ந்து கஞ்சா போதையில் போதை மருந்தை உபயோகித்து அந்த சிறுவனை கொடூரமாக வெட்டி இருக்கிறார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மனித குலத்திற்கே ஏற்பட்ட அவமானமா பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு கண்ணியத்தை, ஒரு மாண்பை காப்பாற்றிய நாடு தமிழ்நாடு. இந்த தமிழினத்துக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. அது வந்து என்னன்னா, அமரர் கல்கி எழுதிய சிவகாமியின் சபதத்துல ஆஹ், சிவகாமி சொல்லிடுவா, ஒரு சபதம் பண்ற மாதிரி. என்ன சபதம் பண்றான்னா, அது வந்து சிவகாமியை தப்பிச்சு போக சொல்றாங்க, தப்பிச்சு போக மாட்டேன், அது இந்த வாதாபியில தமிழர்களை அடிச்சிருக்கிறாங்க, சாட்டையால் அடிச்சிருக்காங்க, உம், வீர மாமல்லன் நரசிம்ம பல்லவன் வந்து இந்த வாதாபியில ரத்த ஆறு ஓடும், இந்த வாதாபி வீரர்களுடைய பிணங்கள் நாதியற்று கிடக்கும், இந்த அஹ், வாதாபியில வந்து மக்களை சூறையாடுவார் வீர மாமல்லன், அதுக்கப்புறம் தான் இந்த வாதாபி கோட்டை விட்டு போவன் சிவகாமி சபதம் பண்ணதா ஒரு அந்த நாவலை எழுதின அதே கல்கி எழுதியிருக்காரு. கடைசியா வாதாபியில போர் நடக்கும்போது அங்க நடக்கிற கொடுமைகளை பார்த்து, வேண்டாம், இவங்களும் மக்கள் தான், இவங்க மேல நீங்க ஆயுத பிரவ-, பிரயோகம் பண்ண வேணாம், அவங்களை வெட்டி சாய்க்க வேணான்னு ஒரு கடிதத்தை நரசிம்ம பல்லவனுக்கு கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. சித்திரவதை நடக்குது அப்படின்னா தான் கொடுத்த சபதத்தை கூட வாபஸ் பெறுகின்ற இந்த தமிழினம், இந்த தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியில் ஒரு சிறுவனை இன்னும் பல சிறுவர்கள் சேர்ந்து கொடூரமாக தாக்கியது எவ்வளவு மோசமான செயல் என்பதை நீங்க உங்க பாணியில விளக்குனா சரியா இருக்கும்.
என்ன அது தமிழ்நாடு வீரம் சிறந்த தமிழ்நாடு, யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அறம் பிறவாத தமிழ்நாடு. இன்னும் சொல்ல வேண்டுமானால் உச்சபட்சம் அறத்தின் அடிப்படையிலே எல்லா சிக்கல்களுக்கும் தீர்வு காணலாம்.
முடியவே முடியாது என்றால் தான் நேருக்கு நேர் மோதுதல். ஆனா நேற்று நடந்த நிகழ்வு, நாம் வடவருடைய அந்த படையெடுப்பு, வேலை வாய்ப்பு என்று சொல்லி கோடிக்கணக்கான வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள் நுழைவதை கடுமையாக எதிர்க்கிறோம், மறுக்கிறோம். இது எங்களுடைய உழைப்பு உரிமையை கெடுக்கிற வேலை என்பது மட்டுமில்லாமல் அவனுடைய நடை உடை வேறு, உணவு பழக்க வழக்கங்கள் வேறு, தமிழர்களுடைய நடை உடை பணக்க பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு பண்பாட்டு கூறுகள் என்பது வேறு. இது ரெண்டையும் குழப்பம் ஏற்பட்டு இது வட இந்தியர்களுடைய சூழ்ச்சியா கூட இருக்கக்கூடும் என்று சொல்லி நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். குறிப்பா நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்து இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகிற வேல்முருகன் அவரெல்லாம் கடுமையாக எதிர்த்து போராடுறாரு. நம்ம ஆதரவெல்லாம் களமாடி இருக்கிறோம். ஆனால் கொடூரமாக போதை வெறியில அது வடநாட்டான்ல யாராக இருந்தாலும் அப்ப தமிழ்நாடு இன்றைக்கு தலை குனியக்கூடிய அளவுக்கு திருத்தணியில அது நடந்தேறி இருக்கிறது என்றால் உண்மையில் நாம மிக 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 அதற்காக பெருத்த வலியோடு வருத்தப்படுகிற ஒரு காட்சி தான் பார்க்கிறோம். எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் எவர் மீதும் இப்படிப்பட்ட காட்டு விலங்காண்டித்தனமான தாக்குதல் நடத்தக்கூடாது. நாம ஏற்கனவே நமக்கு பட்டறிவு உண்டு. ஈழத்துல கொத்து குண்டுகளை போட்டு நம்முடைய இனத்தை கொன்று அழித்ததை நாம் வந்து ஒப்பாரி வைத்து அழுதோம். இந்தியா முழுவதும் ஆதரவு திரட்டணும், உலகம் முழுவதும் நம்முடைய மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று இன்றைய வரைக்கும் போராடிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலை, சட்டம் ஒழுங்கு, இப்படிப்பட்ட ஒரு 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 கொடூரமான நிகழ்வு தமிழ்நாட்டில் அதிலேயும் வடபகுதியிலே திருத்தணி நிகழ்ந்திருக்கிறது என்றால் ஒட்டுமொத்த தமிழர்களும் இதற்கு தலை குனிந்துதான் ஆக வேண்டும். இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து அங்க நடந்திருக்குன்னா தென் மாவட்டங்கள்ல நம்ம தமிழ் குடிகளுக்குள்ளே இவங்க நீங்க பாத்தீங்களா, நாங்குநேரியில மதிப்பெண்கள் அதிகம் பெற்றான் என்பதற்காக உணவு உண்டு சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு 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 இளைஞனை, ஒரு மாணவனை போய் சக மாணவன் தாக்கியது. அவன் தங்கை உயிரை கொடுத்து போராடி அண்ணனை பாதுகாத்ததெல்லாம் நம்ம படிக்கிறோம்ல. எனவே
இல்லை, அதுல அதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, படிக்கின்ற நண்பர்கள் என்ன ஜாதின்னு தெரியாது, என்ன மதம் தெரியாது.
தெரியாது, தெரியக்கூடாது, ஆவணத்துல தான் இருக்கணும்.
ஆனா ஆனா பார்த்தீங்கன்னா அவங்க படிப்பை முடிச்சுட்டு இந்த ப்ளஸ் டூலாம் முடிக்கும் போது மார்க் அதிகமாக எடுத்த மாணவன் ஒரு நல்ல கல்லூரிக்கு போகும்போது போக முடியாதுன்னு சொல்லுவான், பரவாயில்லடா நாங்கள் போக முடியல நீயாவது போனியே.
ஆஹ் அப்படின்னு பாராட்டுவான், தட்டி கொடுப்பான், வாழ்த்துவான் சக மாணவனை.
ஆ ஆ ஆ
அவன் அடுத்த ஊருக்காரனா கூட இருப்பான். ஆனா அந்த இந்த மாணவர்கள் அண்ணா ஒரு இதுல சிவாஜி கணேசன் நடிச்சு பாட்டெல்லாம் வந்திருக்கு பாருங்க, கல்லூரி மாணவர்கள் படிப்பாங்க பாருங்க. அது மாதிரி அஹ் அவ்வளவு உடன்பிறப்புகளை போல பழகி வந்து பிரிய மனம் இல்லாமல்.
இல்லை, அது அதில் ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பையன் கூட படித்தவங்க ஒரு நாலு பேர் மார்க் கொஞ்சம் குறைவு.
ம் ம்
என்னுடைய மகனுக்கு சேலம் சோனா காலேஜில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் சீட் கிடைக்குது.
ம் ம்
அங்கேருந்து வரத்துக்குள்ள வரம் கரெக்டாக அவங்க அவனோட படித்த அந்த அவனை விட மதிப்பெண் குறைவாக எடுத்த மாணவர்கள் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கேக்கை வெட்டி கேக் அவன் வாயில ஊட்டி கொண்டாடுறாங்க.
ம் ம் ஆஹ் அப்படி பசுமை நிறைந்த நினைவுகள்னு அந்த பாடெல்லாம் வரும்.
ஆ
அப்படிப்பட்ட தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கொடூரம் நடந்திருப்பது ஏற்க முடியாத காட்டு மிராண்டிதான். அரசு இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது நம்ம வந்து அரசியல் கட்சிக்கு அப்பால் வந்து சொல்றோம்.
இல்ல, அரசு கடுமையான கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது மட்டுமல்ல, போதைப் பொருட்களை முழுசா கட்டுப்படுத்தணும்.
முழுக முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும். காவல்துறைக்கு அதிகாரம் கொடுக்கணும். அது வந்து எந்த இடத்துல அண்ணா, நாம வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறோம். ஐயா வந்து மதுவுக்கு எதிராக தொடர்ந்து வந்து வன்னியர் சங்கத்திலே அவர் போராடி இருக்கார், இன்னைக்கும் போராடி கொண்டிருக்கார், ஆவணங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறார். நீங்க மதுபான கடையை மூடுங்க, வருமானத்துக்கு வழி சொல்லுகிறேன் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனா இன்றைக்கு கஞ்சா, தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள், வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர்ற போதை பொருட்கள் எல்லாம் நம்ம ஊடகத்துல பாக்குறோம்ல. அங்கே பிடிபட்டது, இங்கே பிடிபட்டது, வானூர்தி நிலையத்தில் பிடிபட்டது, கப்பல் துறைமுகத்தில் பிடிபட்டது. அப்ப இது எங்கிருந்து அந்த மூலத்தை ஆய்வு செய்யணும். காவல்துறை, உளவுத்துறை, ஒற்றுத்துறை இந்த குற்ற செயல்களின் மூலத்தை ஆய்வு செய்து குற்றவாளிகளே இல்லாத நாடா உருவாக்கணும் இல்லையா?
அதுவும் அதுவும் இளம் சிறுவர்கள் குற்றவாளிகள் இருக்கக்கூடாது.
அது பாருங்க, எனக்கு அது கொடூரமா இருக்கு. கண்கள் வந்து அப்படியே சிவந்த நிலையில இருந்து கண்ணீர் தானா வருது. அது மனிதன் தானே இல்லையா? மனிதத்தை மனிதன் கொல்லலாமா?
இல்ல, நான் இதுல இதுல வந்து தமிழ்நாட்டை ஆள்பவர்கள்ட்டையும் குற்றம் இருக்கு, வட இந்தியாவை ஆள்பவர்கள்ட்டையும் குற்றம் இருக்கு.
ம்
வட இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு.
ம்
அந்த மக்களுக்கு அங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்காம அவங்க படிச்சாங்கன்னா, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடைச்சா அங்க இருக்க அரசியல்வாதிக்கு பிரச்சனை. அதனால அவங்கள படிக்க விட ஆமா,
அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை, அரசுக்கு எதிரான புரட்சி வரக்கூடிய ஒரு நிலை உருவாகும்.
அதனால அவங்கள அங்க படிக்க விடுறது இல்ல, அங்க படிச்சவனையும் அங்க விடுறது இல்ல, தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறாங்க. தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை அபகரிக்கிறாங்க. ஆனா இந்த வேலை வாய்ப்பை அங்கிருந்து வரவனை நம்ம இப்படி பண்றது சரியா?
அது ஏற்க முடியாது. அவன் வராமல் தடுப்பது அரசனுடைய வேலை. இப்போ பீகார், நாகாலாந்து, மிசோரம் போன்ற வடகிழக்கு மாநிலங்கள்ல உள் நுழைவு அனுமதி சீட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறான். நீ எதுக்கு வருகிறாய், யார் உன்னை அழைத்து வருகிறாய், எந்த இடத்தில் தங்குகிறாய், என்ன வேலை செய்கிறாய், எப்போது போவாய், எல்லாத்துக்கும் விடை சொல்லிட்டு தான் எல்லை கடவுள் சொல்ல பாஸ்போர்ட் வெளிநாடு போகும்போது அது மாதிரி உள் அனுமதி சீட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறான். அதையாவது கொண்டு வாங்கன்னு நம்ம வலியுறுத்துறோம். ஆனா அது எதுவுமே செய்யாம வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது ஒரு காலத்துல முழ முழக்கம் போட்டோம். இப்ப வடக்கே உள்ளவர்கள் தெற்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெற்கே உள்ளவர்கள் கன்னியாகுமரி கடல்ல தான் போய் விழக்கூடிய நிலை உருவாகுமோ என்ற அச்ச உணர்வு நமக்கு வந்துவிட்டது.
ஆனா ஒரே ஒரு வசதி இருக்கு நமக்கு.
ம்
நமக்கு என்னன்னா மூணு பக்கம் கடல் இருக்குது.
ஆமா
இலங்கை சிங்களனுக்காக ஒரே ஒரு கடல் தான் இருந்துச்சு, இலங்கை தமிழனுக்கு ஒரே ஒரு கடல் தான் இருந்துச்சு.
ஆமா ஆமா கடல் இருக்கு.
நமக்கு மூணு பக்கமும் கடல் இருக்குது.
அப்படி இருக்கும்போது வடநாட்டுகளை தொடர்ந்து திணிக்கிறது நம்ம ஏற்கல. அதே நேரத்துல அவன் தனிப்பட்ட மனிதன், அந்த மனிதனை தமிழனாக இருந்தாலும் சரிதான், எவனாக இருந்தாலும் சரிதான், இப்படி காட்டு விலங்காண்டித்தனமாய் கொடூரமாக தாக்கி அழித்தொழிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. கடும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு சொல்லுவோம் பாருங்க, அது மாதிரி அரசு செய்ய வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிற அரசு.
அது எந்த உயிரையும் கொல்கின்ற உரிமை யாருக்குமே கிடையாது,
யாருக்குமே கிடையாது. அண்ணா, மரண தண்டனை கூடாதுன்னு நம்ம போராடி கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
அவன் எவ்வளவு பெரிய குற்ற கொடூரமான குற்றவாளியா இருந்தாலும் அவன் சிறையிலிருந்து தண்டனையில தண்டனை அனுபவித்து அவனை மரணம் அடைய வேண்டுமே தவிர
ஆனா போராடி தானே ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அபாண்டமாக குற்றம் சாட்டப்பட்ட பேரறிவாளனை வெளியே கொண்டு வந்துருக்கீங்க.
இருபத்தி ஆறு பேரை காப்பாற்றிருக்கிறோம். இருபத்தி பேரறிவாளன் மட்டுமல்லனா இருபத்தி ஈழத்தமிழர்கள் பதிமூன்று பேர், இந்திய தமிழர்கள் பதிமூன்று பேர் என்று அந்த விசாரணை ஆணையம் இருபத்தி ஆறு பேரை கொலை குற்றவாளியா மாற்றியது, மரண தண்டனை விதித்தது. அதை எதிர்ப்பு நீதிமன்றத்தை வழக்காடி உச்ச நீதிமன்றம் இருபத்தி ஆறு பேரை காப்பாற்றிய தமிழ்நாடு, பெருமைக்குரிய தமிழ்நாட்டுல.
இல்ல, அந்த அந்த வழக்கு தான். அதாவது கொலை குற்றம் சாட்டப்பட்டதற்கு பிறகும் சீராய்வு மனு போடலான்றத தமிழக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது அந்த வழக்கு தான்.
ஆமா ஐயா, பழ நெடுமாறன் அதை பண்ணாரு. அதுக்கு ஒரு குழு அமைச்சு இருபத்தி ஆறு தமிழர் உயிர் காப்பு குழு என்று அதை பாட்டாளி மக்களுக்கு தான் பெரிய பங்களிப்பு உண்டு. அப்படி நாம பொய்யான குற்றச்சாட்டின் மேல் கைது செய்யப்பட்டு,
அதுல அதுல வந்து ஐயாவும் நிறைய போராடினாரு, வைகோவும் நீதிமன்றம் வரைக்கும் போராடினார்.
ஆமா அதெல்லாம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா போராடினாங்க, வைகோ அண்ணாச்சி போராடினாரு, எல்லா அமைப்பும் போராடினாங்க. மனிதநேயம் உள்ள அமைப்புகள் மரணத்தண்டனைக்கு எதிரான ஒரு இயக்கமே கட்டமைச்சு இந்தியாவில நம்ம தான் முதல் முதல்ல கட்டமைச்சோம்.
ஆமா,
அதுல பண்ருட்டி ராமச்சந்திரன் பெரிய பங்களிப்பு செய்தார். அது மாதிரி நாம வந்து மனிதத்தை பாதுகாக்கிற அந்த அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிற தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட கொடூரம் நிகழ்வதை ஏற்க முடியாது. கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். மீண்டும் இப்படியான ஒரு கொடூரம் நிகழ்ந்து விடாமல் இந்த போதைப் பொருட்களுக்கு அரசு கடும் நடவடிக்கை எடுத்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கை.
அதாவது வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வேலை வாய்ப்புக்கு வருவதை சட்டப்படி தடை செய்ய வேண்டும். அவர்களை கொலை செய்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அவர்களை அடித்து உதைப்பதற்கு உரிமை இல்லை. அவர்களை முறைப்படி அவர்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதுதான் சரியாக இருக்குமே தவிர அவர்கள் வாழ்கின்ற பகுதிக்கு, அவர்கள் பிறந்த பகுதிக்கு அவர்களை திருப்பி அனுப்புவதுதான் சரியாக இருக்கும். யாரையும் கொலை செய்வதற்கு, தாக்குவதற்கு, காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொள்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஏனென்றால் தமிழர் ஒரு தேசிய இனம் என்றால் அந்த ஹிந்தி மொழி பேசுகின்ற அவர்களும் ஒரு தேசிய இனம்தான். அவருடைய உரிமையை அவர்கள் மண்ணில் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமே தவிர இப்படி இந்த மண்ணுக்கு வருவதால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது. ஆகவே தமிழக அரசும் மத்திய அரசும் உடனடியாக தலையிட்டு வட இந்திய தொழிலாளர்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற பகுதியிலேயே வேலைவாய்ப்பு கொடுத்துவிட்டு தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு முற்றிலும் தமிழர்களுக்கே என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம்.
ஒரு வருத்தமான செய்தி தான் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த போதை பொருள் என்கின்ற அந்த ஒரு அந்த போதை வெறியில் தாக்குதலுக்குள்ளான வடநாட்டு இளைஞனுக்காக நாம வந்து மிக மிக வருத்தப்படுகிறோம். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க சொல்றோம். அதே நேரத்தில் இந்த போதைப் பொருள் வருகிற இடமாகவும் வடநாட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் வட இந்தியர்கள் வருவதை போல போதைப் பொருட்கள் கொண்டு வரக்கூடிய நிலை இருக்கிறது. அரசு இது உரிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய Erithanal வாயிலாக தமிழ்நாடு அரசை காவல்துறையை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.